Hi friends, welcome back to my channel Friendy Vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம SPB சில்க்ஸில் இந்த மாதிரி காட்டன் saree, இதெல்லாம் வந்து சுங்குடி காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க, chettinadu cotton அப்படிம்பாங்களே அந்த மாதிரி சாரீங்க இது. இது வந்து பார்டர் வச்சு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் இப்போலாம் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கட்டுறாங்க. இந்த மாதிரி சாரீஸ் கண்டிப்பாக 1000 ரேஞ்ச் கண்டிப்பாக இருக்கும். 700 800க்கும் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், 854 இந்த ரேட் எட்கோ இருக்குது. மோஸ்ட்லி வந்து வயசானவங்க வந்து இந்த மாதிரி பார்டர் வச்சு இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு உங்களுக்கு சம்மருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே வந்து உங்களுக்கு 800 1000 அந்த ரேஞ்சில் வந்து வச்சுருந்தாங்க. நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா வந்துருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். இதில் ஏதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். கூடிய சீக்கிரம் சீக்ரெட் கிளியரன்ஸ் சேல் வந்து வரப்போகுதுங்க. டெய்லி வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், ஷார்ட்ஸ் எல்லாமே பாருங்கள். இன்ஸ்டாலையும் ஃப்ரெண்டி vlogs அப்படின்னு இருக்குது, அதையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்டி vlogsன்னு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்களுக்கு ரீல்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுவேன். 800 சம்திங் எல்லாமே வருதுங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாமே வச்சுருக்காங்க நம்மளோட SPB சில்க்ஸில். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதாவது அந்த கடைவீதி கடைங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம SPB சில்க்ஸில் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் அந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். மேரேஜ் பர்ச்சேஸ், பல்க் பர்ச்சேஸ். இப்போ வந்து அக்ஷய திருதிக்கு வந்து தங்க கோல்டு காயின் கூட கொடுத்தாங்க. 1 hour sale, secret clearance சேல்னு நிறைய உங்களுக்கு ஆஃபர்ஸ்லாம் அள்ளி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு சம்மர் ஆஃபரும் வரப்போகுது. அது வந்து கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணிடுவேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இந்த கலர்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னும் நிறையா நம்ம கண்டென்ட் வீடியோ எல்லாமே போடுவோம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாருங்கள். ஒரு சின்ன ஒரு வீட்டில் வந்து ஒரு ஹஸ்பண்டுக்கு வந்து சர்ஜரி, அதனால தான் வந்து நிறையா வீடியோஸ் எல்லாம் பண்ண முடியல. கூடிய சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறையா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு ஐ சர்ஜரி தான். இப்போ நல்லா இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் ரெகுலராக என்னால் அப்லோட் பண்ண முடியல. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். பாருங்கள், நீங்கள் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் ஒவ்வொன்றும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்.
இதெல்லாம் வந்து ஒரு செட்டிநாடு காட்டனில் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே இந்த சாரின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே கட்டம் கட்டமாக டிசைன் போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இந்த மாதிரி சாரீ வந்து இந்த கட்டம் போட்டது தான் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு மெட்டீரியலில் தான் வரும். இது ப்ளைனில் இருக்கிறதும் இருக்குது. ஆனால் இந்த ஒரு காட்டனுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டம் போட்டது தான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாகவே ஸ்டாக்ஸு, இதெல்லாம் ஒரு கலர்ஸு காம்பினேஷன் இதெல்லாமே இருக்குது. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க விசிட் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணா ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் இப்போ பார்க்கலாம்.